நமச்சிவாயம். ஜெய் வராகி. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் இந்த பஞ்சபூதங்களையும் பிரபஞ்சத்தையும் அடியேன் நமஸ்கரிக்கிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே, புரட்டாசி மாத ராசி பலன்கள். இந்த புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஏன்னா கன்னியை விட்டு சூரியன் துலாத்துக்கு போயிட்டார்னா நீச்சமாயிடுவார். அதன் பிறகு வரக்கூடியதெல்லாம் வளர்ச்சிக்கான காலங்கள். புரட்டாசி மாதம் ஒரு புண்ணியமான மாதம். அதிலும் குறிப்பாக ஏற்கனவே கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கின்றார். அவரோடு சேர்ந்து சூரியன் புதன் இந்த இரண்டு கோள்களும் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றன. இது ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் குரு பகவான் வக்ரம் அடைகிறார். கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் 25ஆம் தேதி வாக்கிலே, ஆங்கிலம் தேதி சரியாக அக்டோபர் 10ஆம் தேதி அன்றைய தினம் குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். சனி பகவான் வக்ரத்தில் இருக்காங்க. அப்போது 4 கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கின்றன. அப்போ இப்பேற்பட்ட புரட்டாசி மாதத்தில் யாருக்கெல்லாம் ஆட்சி பலம் பெற்றிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் மட்டுமே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதோட கூட கன்னி ராசியில் புதன் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். செவ்வாய் பகவான் மிதுனத்திலும், அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஒரு நல்ல சிறப்பான விஷயம். துலாம் ராசியிலே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சூரியன் அங்கு வருவாரே ஆனால் இப்போ பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுமே ஆனால் அது நீச்சபங்க ராஜயோகமாக மாறிவிடும். அப்போ இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரையிலே 3 கிரகங்கள் ஆட்சி பலம் பெறுகின்றன. ஒன்று புதன், மற்றொன்று சுக்கிரன், மற்றொன்று கிரகம் சனி பகவான். இந்த 3 கிரகங்களும் ஆட்சி பலம் பெறுகின்றன. எப்பொழுதும் போல மகாலட்சுமியின் வீடாக விளங்கக்கூடிய ரிஷபத்தில் குரு பகவான் வக்ர நிலையிலே அமைந்திருக்கிறார். குரு சூரியன் திரிகோண தொடர்பும், அதே சமயத்தில் சனிக்கும் குருக்கும் கேந்திர தொடர்பும் ஏற்படுகிறது. இந்த மாதத்தில் நம்ம பலன் சொல்லக்கூடிய வகை ரெண்டே ரெண்டு தான், ரெண்டே ரெண்டு கிரகம்தான். எதை அடிப்படையாக வச்சு இந்த தமிழ் மாத கிரகத்தை நம்ம ராசி பலனை சொல்ல போகிறோம் அப்படின்னா, சனி பகவானுக்கு கேந்திரத்தில் குரு பகவான், குருவுக்கு திரிகோணத்தில் சூரியன்.
அப்போ இந்த கிரக அமைப்புகள் தான் சனி குரு தொடர்பு, சூரியன் குரு தொடர்பு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சனியும் குருவும் சேர்ந்தால் மிகப்பெரிய அது ஒரு ராஜயோகம், ஒரு மிகப்பெரிய பணக்கார யோகம், அது ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம். நிறைய தொழிலதிபர்கள் அல்லது மற்றொருடைய பணத்திற்கு சொந்தமாக சொந்தம் கொண்டாடக்கூடியவர்கள், ஆங்கிலத்தில் பினாமி என்று சொல்லுவார்கள், அல்லது பல கோடிகளை கையாளக்கூடியவர்கள், பல கோடி அதிபராக விளங்கக்கூடியவர்கள், அதிகாரம் படைத்தவர்களாக விளங்கக்கூடியவர்கள். அப்போ இதுக்கெல்லாம் என்ன தொடர்பு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக அவங்க ஜாதகத்தில் சனியும் குருவும் தொடர்பு இருக்கும். ஒன்று சனி குரு சாரம் வாங்கியிருப்பார், இல்லை குரு சனி சாரம் வாங்கியிருப்பார், இல்லை குருவும் சனியும் சேர்ந்திருப்பார்கள், இல்லை திரிகோணம் அல்லது கேந்திரத்தில் இருந்து தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுவார்கள். அப்பேற்பட்ட மிகப்பெரிய பணக்கார யோகம் இந்த சனி குரு தொடர்பு, அது இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்படுகிறது. அதே போல் சூரியன் குரு தொடர்பு, இது வந்து பணக்கார யோகம். சனி குரு வந்து பணக்கார யோகம்னா, சூரியன் குரு வந்து அபரிமிதமான ஒரு ராஜயோகம் அல்லது ஒரு ராஜபோகம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் நாம் இதெல்லாம் சொல்கிறோமே தவிர இதெல்லாம் யாருக்கு பொருந்தும், யாருக்கு இது வந்து மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது உங்களுடைய கர்மா, உங்களுடைய பர்த்து சார்ட்டு தான் தீர்மானிக்கும். இது பொருந்துமா, இது நடக்குமா, இது நடக்காதா, நடக்காதுன்னா ஏன் உங்களுக்கு நடக்காது, நடக்கும்னா எப்படி உங்களுக்கு நடக்கும், இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ நடக்காது அப்படின்னா அது நடத்திக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், எதை செஞ்சால் இந்த அதிர்ஷ்டங்கள் நமக்கு கிடைக்கும், இதெல்லாம் அவங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்துத்தான் சொல்ல முடியும். அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே, குரு சூரியன் தொடர்பு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை தருகிறது. அப்போது சனி குரு சூரியன், அதோடு மட்டுமல்லாது சூரியன் தனக்கு இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனை வைத்திருக்கிறார். இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனை வைத்திருக்கின்றார். சனி சுக்கிரன் திரிகோண தொடர்பு ஏற்படுகிறது. நிறைய திருமணமாகாத கன்னியர்களுக்கு திருமணங்கள் நடைபெறும். திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகும். அதே போல் அந்த பிரிவுகள் இருக்குமேயானால் பிரிந்த உறவுகள், கணவன் மனைவிகள், காதலர்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது. வாருங்க, நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, இந்த மாதம் புரட்டாசி மாதம் ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது.
காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் 12இல் மறைவு. பொதுவாக 5 10 கூடையவன் மறைந்தால் என்னை பொறுத்தவரையிலும் சிறப்புன்னு நான் சொல்லுவேன். 5ஆம் அதிபதியோ 10ஆம் அதிபதியோ மறைந்திருப்பார்களே ஆனால் அந்த ஜாதகர் நல்ல பலம் பெறுவார், ஸ்ட்ராங்காக இருப்பான்னு அர்த்தம் தொழிலில். அல்லது சனிக்கு 10 கூடையவன் சிறப்பான முறையில் இருந்தாலும் அதுவும் ஜாதக அமைப்பு, தொழில் அமைப்பு அல்லது வேலை வாய்ப்பு, உத்தியோகம் அதெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம். அப்படி பார்க்கின்ற பொழுது கடகராசி நேயர்களே, உங்களுக்கு சனி இப்போ 8ல் இருக்கார். சனிக்கு 10வது வீடு அப்படின்னு சொன்னால் சுக்கிரன். அவ 10ஆம் அதிபதி 10லேயே அமைந்திருப்பது, பலம் பெற்றிருப்பது ஒரு சிறப்பு. சனிக்கு 10ஆம் அதிபதி யாருங்க? கும்பத்தில் இருக்கார் சனி. 10 எங்கே இருக்கு? துலாம் ராசி இல்லையா? கரெக்ட் தானே? ஆமாம், விருச்சக ராசி. கும்பத்துக்கு 10வது வீடு, சனிக்கு 10வது வீடு, செவ்வாய் விருச்சக ராசி. அப்போது தொழில் வளம் சிறப்பானதாக இருக்கும், உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா சனியுடைய பார்வை 10வது பார்வை தொழிலுக்கான பார்வையாக அமைகிறது. அந்த 10ஆம் பார்வை படக்கூடிய விருச்சகத்தை குரு பகவான் பார்க்கிறார். இந்த மாதம் முழுவதும் பார்க்கிறார். அப்போ பொதுவாக கடகராசி அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், எந்த உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும், எனி ஜாப், ஒரு கடையில் வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு கடை வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், பெரிய ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கலாம், ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், குரூப் ஆஃப் கம்பெனிஸாக இருக்கலாம், 2-3 தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், க்ரஷர் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், கனிம வளங்களாக இருக்கலாம், டெண்டர் பிஸ்னஸாக இருக்கலாம், தறிகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கலாம், பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், கால்நடை பண்ணைகள், கோழி பண்ணைகள், முட்டை பண்ணைகள், கால்நடை பண்ணைகள், விவசாயிகள். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்த உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். வெளிநாடுகளில் கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, நிறைய தொழில் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக நீங்கள் இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனியாக இருக்கலாம், கார்மெண்ட்ஸாக இருக்கலாம், அல்லது கார்கோ பிஸ்னஸ், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடகராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஆடிட்டராக இருக்கலாம். ஏன் மெயினாக டாக்டர்ஸை சொல்லுங்கள். இந்த கடகராசியில் டாக்டர்ஸ் அந்த ஹாஸ்பிட்டல்லாம் வச்சுக்கிட்டு எத்தனையோ டாக்டர்ஸ் கஷ்டப்படுறாங்க. பெயர் சொல்ல விரும்பாத பெரிய பெரிய குரூப் ஆஃப் அதை ஒரு கார்ப்பரேட் ஆஃபீஸாக இருக்கும், கம்பெனியாக இருக்கும். அந்த மாதிரியான கல்வி நிறுவனங்கள், மருத்துவ நிறுவனங்கள், ஹாஸ்பிட்டல்ஸ், டாக்டர்ஸ், இவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டத்தை சந்திக்கிறாங்க, எவ்வளோ ஃபேஸ் பண்ணுறாங்கங்கிறது நமக்கு தெரியும். அப்போ நீங்கள் ஆடிட்டராக இருக்கலாம், அட்வொகேட்ஸாக இருக்கலாம், புரியுதுங்களா? அதுபோக ப்ரைவேட்டாக பதவி போட்டிகள் கவர்னராக இருக்கலாம், சேர்மேனாக இருக்கலாம், டைரக்டராக இருக்கலாம். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், உள்நாடு வெளிநாடு, தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே தொழிலில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் குறையும். உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய யுத்தங்கள், போர், அந்த யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சண்டை போட்டுன்னு இருக்கீங்க, அந்த தொழிலை காப்பாற்றிக்கிறதுக்கு அவ்வளோ யுத்தம் பாடுபட வேண்டியதாக உள்ளது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டங்கள். ஒருத்தருக்கு பண கஷ்டமாக இருக்கும், ஒருத்தருக்கு எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கும், இன்னொருத்தருக்கு வரவு செலவு டிரான்சாக்ஷன் ப்ராப்ளமாக இருக்கும், ஒருத்தருக்கு தொழிலே பிரச்சனையாக இருக்கும், ஒருத்தருக்கு கிளைண்ட்ஸு கஸ்டமர் குறைஞ்சிருப்பாங்க. இப்படி மாறுபட்ட பிரச்சனைகளால் ஒவ்வொரு கடகராசி அன்பர்களும் அந்த தொழிலை காப்பாற்றிக்கிறதுக்கு போராடுகிறார்கள். நிறைய கடகராசி அன்பர்கள் ஃப்ரீயாக ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு வராங்க. உண்மையை சொல்லணும்னா அதுதான், ரொம்ப அரும் பாடுபட்டு வேர்வை சிந்தி வேலை செஞ்சு அடுத்தவனுக்கு கொடுத்துட்டு வந்துடுறாங்க. இவங்களுக்கு வருமானம் வருவது இல்லை. அப்போ வருமானங்கிற விஷயத்தில் அரும் பாடுபடக்கூடிய, கஷ்டப்படக்கூடிய, எனக்கு எப்படியாவது வருமானம் வேணும் சாமி, ஒரு வருஷமாக அது வருமானம் வந்து, 6 மாதமாக அது வருமானம் வந்து, 3 மாதமாக அது வருமானம் வந்து, இல்லைங்கன்னா வருமானம் வருதுங்கன்னா ஆனால் அதை விட 2 மடங்கு செலவாகுதுங்கண்ணா, இல்லை வருமானம் வருது தங்க மாட்டேங்குது, கையில் நிற்க மாட்டேங்குது, இந்த மாதிரியெல்லாம் அது வேலை வாய்ப்புகளாக இருந்தாலும் தொழில் அமைப்புகளாக இருந்தாலும் சிரமப்படக்கூடிய கஷ்டப்படக்கூடிய எனதருமை கடன் சுமைகளாலும் கஷ்டப்படக்கூடிய எனதருமை கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த மாதம் முதல் ஓரளவு வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக அமைகிறது. இனி வரக்கூடிய காலங்கள் தொழில் அமைப்புகள் எல்லாம் படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னுக்கு வரக்கூடிய காலமாக அமைகிறது. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எதிர்காலமாக உங்களுக்கு அமையும். வளர்ச்சிக்கான மாதமாக அமைகிறது கடகராசி என்பர்கள். இப்போ உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுது. சரி, இப்போது கடகராசியில் முக்கியமான ஒரு சினிமா துறையில் ஒரு முக்கியமான நபராக அவர் திகழ்கிறார். ரொம்ப சீனியர் ஆர்டிஸ்ட். அவங்களுக்கு ஒரு சிரமம் இருக்க தான் செய்கிறது. அதே போல தான் நீங்கள் விவசாயிகளாக இருக்கலாம். அப்போ எந்த தொழில் பண்ணாலும் கடகராசி அப்படின்னு சொல்லியாச்சுனாக்கா வருமானம் குறைவு. அதே போல் சிறு சிறு விபத்துக்கள், சின்ன சின்ன விபத்துக்கள் நடந்து கொண்டே இருப்பது, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் போய்கிட்டே இருக்கிறது, வீண் விரயங்கள் ஆகிறது, இது ஒரு சில இடங்களில் திருடு போகிறது, வண்டி வாகனங்கள் அல்லது சொத்து பத்துக்கள் அல்லது நகைகள், பணங்காசுகள், தெஃப்ட்டு, இது எல்லாமே சனி பகவானால் வரக்கூடிய பிரச்சனை. இன்னும் சொல்லப்போனால் கடகராசி என்பர்களே, உங்களுக்கு தெரியாது, மறைமுகமான பிரச்சனைகள் உள்ளது. இது யாரும் இன்னைக்கு தெரிஞ்சு விஷயம் தெரிஞ்சு ஏற்றிக்கிறவங்க புத்திசாலி, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு அலட்சியமாக நினைக்கிறவன் திரும்ப திரும்ப அவங்களுக்கு அந்த சிரமங்கள் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கும். மறைமுகமான பிரச்சனைகள், கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால், அல்லது ஒரு இடதோஷமாக கூட இருக்கலாம், ஒரு இடதோஷமாக கூட இருக்கலாம். அப்போ இட பிரச்சனைகளாக இருக்கலாம், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரி மறைமுகமான எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். கடக ராசி அன்பர்களே, இந்த மாதம் முதல் அதெல்லாம் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இதெல்லாம் உங்களை காப்பாற்றணும். உங்களை காப்பாற்றணும்னு சொன்னால் அன்னை வாராகி தான் மனசு வைக்கணும். அன்னை வாராகி மனது வைத்தால் மட்டுமே உங்களை காப்பாற்ற முடியும் எனதருமை கடகராசி நேயர்களே. அதே போல் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். ஒரு சில கடகராசி அன்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு எனதருமை கடகராசி நேயர்களே.
அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். ஏதேனும் தொடர்ந்து நோய் நொடிகள், ஆரோக்கிய குறைவுகள், தொடர்ந்து உடம்புக்கு ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்குங்க சாமி. குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு படுத்தி எடுத்துக்கிட்டே இருக்குது, வீட்டுக்காருக்கு சரியில்லை, பசங்களுக்கு சரியில்லை, ஆட்டிசம் ப்ராப்ளம் இருக்குது, அல்லது திடீர்னு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை ஏற்பட்டு போச்சு, இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய kadagarasi என்பர்களே, ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும், ஆயுள் பாவம் நல்லபடியாக இருக்கும், மன பயம் வேண்டாம் kadagarasi என்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகங்கள். திருமண யோகத்தை பொறுத்தவரையில் kadagarasi என்பர்களே திருமண யோகம் கைகூடும். நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, பொண்ணுக்கு 41 வயசு ஆகுது சாமி, கண்டிப்பாக ஜாதகத்தை எட்டுவாங்க, கல்யாணம் பண்ணிடலாம், பார்த்தலாம், மாப்பிள்ளை பார்த்தலாம் வாங்க. திருமண யோகங்கள் கைகூடும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். இன்றைக்கி எத்தனையோ தம்பதிகள் அற்புதமான குழந்தைங்க, கணவன் மனைவி குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி இருவருடைய ஜாதகம்தான் பேசும், அது ஒருவர் சம்பந்தப்பட்ட கேள்வி அல்ல. ஆகவே திருமண யோகங்கள் கைகூடும், குழந்தை பாக்கியம் அதிகரிக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். ஆனாலுமே கூட kadagarasi என்பர்களே, உங்களுக்கான தேவை என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன வேணும், அது நடக்குமா நடக்காதா, எப்போ நடக்குங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.